அதனால வந்து இன்னும் இஸ்லாத்துல சொல்லுவாங்க, மறுமையில நீ நல்லா இருக்கணும்னா இங்க வந்து ஒழுங்கா இருக்குன்னு சொல்லுவாங்க, மேலோகத்துல ஒழுங்கா இருக்கணும். மேலோகத்துல நீ யாராவது பாத்தீங்களா?
என்ன என்னைய மட்டும் செக் பண்றிய, என்னட்ட வந்து கஞ்சா இருக்குன்னு சொல்றிய, என்னட்ட வந்து சரக்கு விற்கிறேன்னு சொல்றிய, அந்த பாய் கடை ஒன்று இருக்கு, அவங்க சரக்கு விற்கலையா, அங்கே போய் செக் பண்ணுங்க, என்னைய மட்டும் வந்து கேட்குறீங்க, இது அறிவார்ந்த கேள்வியா இது கேட்கிறாரு. ஆதாரம் காட்டுங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ஹிந்து மதத்தை தவிர மத்த எல்லா மதத்தையும் திட்டுறாருன்னு ஒருத்தர் பேரை நீங்க சொல்லுங்க. நான் சொல்றது இல்ல சார், நீங்க சொல்லுங்க.
பேசுனாங்களா இல்லையான்ற காதுக்கு வரல.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர்களை நல்லா உள்வாங்கிக்க என்னுடைய கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர் இந்து மதம் மட்டுமில்லை எல்லா மதத்தையும் விமர்சித்து பேசுகிறார் அப்படின்னு ஒருத்தர் பேர் சொல்லுங்க சார்.
மறுமை நம்பிக்கையை வச்சு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாரு, அந்த வீடியோவும் பாருங்க.
நம்ம படிக்கிற டைம்ல அந்த இஸ்லாம் நம்மள்ட்ட காதுல வந்து சேருது. அதுக்கு முன்னாடி கடவுளை பத்தி ஞானம் நமக்கு கிடையாது. என்னோட அண்ணன் கேக்குறாரு, நீ நாளைக்கு இன்கேஸ் மரணிச்சிட்டனா நீ என்ன பண்ண போற, உனக்கு
ஏஆர் ரஹ்மான் சொல்லிட்டாரு, அதே உங்களுக்கு பதிலாக தர்றேன். அப்ப நான் கேட்கிறேன், யுவன் சங்கர் ராஜா வந்து ஒரு பேட்டியில சொன்னாரு, எப்படிங்க மறுமை வாழ்க்கையை நம்புறது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மெகாலீலை மகாவிஷ்ணு இன்னைக்கு வந்து மாட்டிட்டான். மாட்டி அவனை ஏர்போர்ட்ல இருந்து பிடிச்சிட்டு வந்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளியை அந்த மாதிரி பேசினதின் அடிப்படையில். அதே மாதிரி அரசு உதவி பெற்று நடத்தக்கூடிய பள்ளிகளில் வந்து மத போதனை வந்து வைக்கக்கூடாது. இது வந்து பொதுவான பள்ளி, அரசு பள்ளி. இப்போ இப்படி இருக்கும்போது இதை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. பிஹைண்ட் ரூட்ஸ் சேனல்ல வந்து கூப்பிட்டு ரங்கராஜ் பாண்டேய ரங்கராஜ் பாண்டேய குடிச்சு கேள்வி கேட்குறாங்க. ஒரு பாண்டத்தனமான ஒரு பதிலை அவர் சொல்றாரு. அப்பயுமே பாருங்க, அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வாங்க.
வேற யாருமே இந்த கர்மா அப்படிங்கிற பத்தி சொல்ல, முற்பிறப்பு மறுபிறப்புங்கிற தியரி பத்தி வேற எங்கேயுமே கிடையாது. அதை முழுக்க சொல்றது இந்து மதம் தான். அதை வந்து காலகாலமா காலகாலமா சொல்லிட்டே வந்திருக்கோம். அதனால வந்து இன்னும் இஸ்லாத்துல சொல்லுவாங்க, மறுமையில நீ நல்லா இருக்கணும்னா இங்க வந்து ஒழுங்கா இருக்குன்னு சொல்லுவாங்க, மேலோகத்துல ஒழுங்கா இருக்கணும். மேலோகத்துல நீ யாராவது பாத்தீங்களா? வைகுண்டம்னு சொல்றாங்க வைணவத்துல, கைலாசம்னு சொல்றாங்க சார், நீங்க எல்லாம் பாத்தீங்களா? அதெல்லாம் அபத்தமா உங்களுக்கு தெரியலையா? என்னுடைய
அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு? மறுபிறவி பற்றி கேட்கிறாரு, ஏழு ஜென்மம் பற்றி கேட்கிறாரு. இது எப்படி நம்புறது நாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? அதுக்கு ரெண்டு பதில் சொல்றாரு. ஒன்னு, இஸ்லாத்தை உரண்ட இழுத்து மறுமை நம்பிக்கையை பத்தி பேசுறாரு, அபத்தம்னு சொல்றாரு. ஆனா அதே மாதிரி வந்து திருவள்ளுவரை பற்றி சொல்றாரு. திருவள்ளுவர் இப்படி குடிச்சு இப்படி சொல்லியிருக்காரு தானே, ஏழு ஜென்மங்களை பற்றி சொல்லியிருக்காரு தானே அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் பற்றியும் சொல்றாரு. மறுமை நம்பிக்கையை நீ ஏன் இழுக்கணும்? முதல்ல இந்த கேள்வியே தவறு. என்ன அப்படின்னா, ஒரு போலீஸ் வந்து உங்க கடைக்கு வந்து செக் பண்ண வருது, போதைப் பொருள் நீ விற்கிற, நீ சரக்கு விற்கிற என்று சொல்லி செக் பண்ண வருது. அப்ப நீ என்ன சொல்லணும்? சார் நான் சரக்கு விற்கல, எந்த சரக்கும் விற்கல, நான் வந்து பலசரக்கு தான் விற்கிறேன், பலசரக்கடை தான் இதே தவிர மளிகை ஜாமான் தான் விற்கிறேனே தவிர நான் எந்த சரக்கும் விற்கலைன்னு நீ சொல்லணும். நீ என்ன சொல்ற அப்படின்னா, என்ன என்னைய மட்டும் செக் பண்றிய, என்னட்ட வந்து கஞ்சா இருக்குன்னு சொல்றிய, என்னட்ட வந்து சரக்கு விற்கிறேன்னு சொல்றிய, அந்த பாய் கடை ஒன்று இருக்கு, அவங்க சரக்கு விற்கலையா, அங்கே போய் செக் பண்ணுங்க. என்னைய மட்டும் வந்து கேட்குறீங்க, இது அறிவார்ந்த கேள்வியா இது? அவர் என்ன சொல்றாரு, அவர் கடைக்கு போறாங்க. அவர் என்ன சொல்றாரு, பலசர கடைனா பல சரக்கு விற்கிற கடை கிடையாது, இது வந்து மளிகை கடை, மளிகை பல சரக்குகளை கொண்ட ஒரு கடை. அது அரசாங்கம் தடுத்ததை நான் விற்கல, பீடி சிகரெட்டு இந்த மாதிரி கஞ்சா போதைப் பொருட்கள்லாம் விற்கல. நான் விற்கிறது வந்து கடு உளுந்தம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, இந்த மாதிரி அரிசி தவசி இப்படித்தான் விற்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஓ அப்படியான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனா அது அந்த சொல்ல தேவையில்லையில, அந்த கடையை காட்டுறதுக்கு தேவை கிடையாது. உன் கடை நீ யோக்கியன்னா நீ யோக்கியன்னு நிரூபிச்சுட்டு போ. கேள்வி கேட்கறது ஒரு ஹிந்து, பதில் சொல்றது ஒரு ஹிந்து, ஒரு முஸ்லீம் உன்ட்ட வந்து கேள்வி கேட்கல. நீ ஏன் உரட்டை இழுத்து விடுற? இந்த வேலையத்தானே இந்த மெகாலீலை மகாவிஷ்ணு அங்கே பார்த்தான். நான் குரானை பத்தி பேசுறேன், பைபிளை உனக்கு ஏன் ஏன் குரானையும் பைபிளையும் பத்தி பேசுற? அரசு பள்ளியில வந்து அதுக்கு கூட ஆதாரம் எடுத்து போட்டாங்க பாருங்க, அரசு பள்ளிகள்ல பைபிளை போதிக்கிறாரு. இந்த ஒரு ஊமை குத்து வாங்குனுச்சுல உமாசங்கர் ஐஏஎஸ், அந்த மூதையை போய் பேசுனுச்சு. எந்த முஸ்லீம் அறிஞராவது பேசிருக்க கேட்டேன், இது வரைக்கும் எந்த குரூப்லயாவது ஆதாரம் வந்திருக்கா? எந்த முஸ்லீம் போய் மத போதம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா அதிகமா இஸ்லாத்துக்கு வர்றது இங்கதான். மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்திற்கு அதிகமாக வருவது இந்த மார்க்கத்தை நோக்கித்தான். நாங்க எந்த போதனையும் அதிகமாக செய்யறது இல்லை, அதுக்கு நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம். இனிய மார்க்கம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வைத்து நம்ம என்ன செய்யறோம், ஜாக்கிர் நாயக்கா இருந்தாலும் சரி, ஏற்கனவே பழைய வீடியோல போட்டிருந்தோம், நீங்க அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேள்வியே தவறு. அப்ப மறுமை நம்பிக்கையை பத்தி நீ ஏன் பேசுற, அபத்தம் நீ ஏன் சொல்ற, அதை எப்படி நம்ப முடியும் நீ ஏன் கேட்கிற? இப்ப நான் நிரூபிக்கிறேன் ஃபர்ஸ்ட் நீ. அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் நாங்க பேசணும். ஆன்மீகம்னா என்ன? நான் இப்ப வந்து யுவன் சங்கர் ராஜா பேசினதை நான் உனக்கு சொல்றேன், ஆதாரமா சொல்றேன். ஏஆர் ரஹ்மான்ட்டு நான் பேசினேன், ஆன்மீகம் வேற மதம் வேற. ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட்ல எங்க இருக்கு அவங்க கேட்கிறாங்க, எங்க இருக்கு? அப்ப நான் அவர் சொல்றாரு இது வந்து உணர்றது என்று சொல்லி ஏஆர் ரஹ்மான் சொல்லிட்டாரு, அதே உங்களுக்கு பதிலா தர்றேன். அப்ப நான் கேட்கிறேன், யுவன் சங்கர் ராஜா வந்து ஒரு பேட்டியில சொன்னாரு, எப்படிங்க மறுமை வாழ்க்கையை நம்புறது? நான் மூணு பதில் சொல்றேன். உங்க ஆளுக பேசினதே எடுத்து போடுறேன். நீ ஒரு இசையமைப்பாளர் பேசினதை சொன்னீல, நான் ஒரு இசையமைப்பாளர் பேசினதையும் நான் சொல்றேன், அவர் கொடுத்த பதிலையும் நான் சொல்றேன். அதுவே உனக்கு போதுமான பதிலா இருக்கும். நீ எல்லாம் தெரிஞ்சு பேசுறாள், தெரியாம பேசுறாளா இருந்தா பிரச்சனை இல்லை. இந்த ரங்கராஜ் பாண்டையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சே பேசுவார். தெரிந்து கொண்டே பேசக்கூடிய ஆளை என்ன செய்யறது, தான் பிடிச்ச முயலுக்கு மூணு ஆள் நிற்கக்கூடிய ஆள். அப்ப ஏன் முஸ்லீமை இழுத்து விடுற? அதே மாதிரி இஸ்லாத்துல இதுக்கு என்ன அழகான அறிவுபூர்வமான பதில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீ இந்த மாதிரி பேசுறதுல வேலையே கிடையாது. கேள்வியே முதல்ல தப்பு. செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, யுவன் சங்கர் ராஜாட்ட கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எப்படி மறுமை வாழ்க்கையை நம்புறது? இறந்ததுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அங்க சந்தோஷங்கள் இருக்கிறது, இன்பங்கள் இருக்கிறது, அங்க வந்து நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்கே கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. எப்படி நான் நம்புறது, எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அப்பா ஒரு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு குழந்தை வந்து வகுத்துக்குள்ள இருக்கு, பிரெக்னண்டா இருக்கிறாங்க. வகுத்துக்குள்ள இருக்கிற ஒரு தாய் வந்து அந்த குழந்தைகிட்ட, இந்த உலகத்துக்கு நீ வரும்போது உனக்கு நல்ல சாக்லேட் கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும், விளையாட்டு பொருட்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தாய் அந்த குழந்தைகிட்ட சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. உள்ள இருக்கையில சொல்றாங்க. தெரியுமான்னா தெரியாது. ஏன்? அது பிறந்தாத்தானே தெரியும், பெத்தாத்தானே தெரியும். அந்த மாதிரி நீ செத்தாத்தான் தெரியும். சாவு, நீ நீ சாவு, நீ இறந்து போனா தான் அதை பற்றி தெரியும். அப்ப இறந்ததுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்னா முதல்ல இறக்கணும்ல. அவனால் அந்த அந்த நிருபர்னால பதில் சொல்லவே முடியல. நீ அந்த நிலைக்கு போனோம்னா இதுக்கு முன்னாடி உள்ளதுக்கிட்ட எவிடன்ஸ் இருக்கணும். இதுக்கு முன்னாடி இப்படி இப்படிலாம் இருந்துச்சு, எவிடன்ஸ் இருக்கணும். இதுக்கு பின்னாடினா நீ அதை பின்னோக்கி போகணும்ல, அதுக்கு நீ இந்த உலகத்தை விட்டு போகணும்ல. போனா தானே மறு உலக வாழ்க்கை உனக்கு தெரியும். அப்ப அவர் சொல்லக்கூடிய பதிலை வைத்து அப்ப எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறணும்னா அதுக்குள்ள போய் தான் தெரிஞ்சுக்கிறணும். அப்ப அந்த இடத்துக்கு போ. ஒரு காட்டை பத்தி ஆய்வு பண்றீன்னா காட்டுக்குள்ள போ, வீட்டை பத்தி ஆய்வு பண்றேன்னா வீட்டுக்குள்ள போ, இறப்பிற்கு பின்னால உள்ள ஒரு வாழ்க்கையை பத்தி ஆய்வு பண்ணா இறந்து போ. எப்படி அழகான பதிலா சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி அழ அழகான ஒரு பதில். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ரங்கராஜ் பாண்டே நான் என்ன சொல்றேன்னா, நான் யுவன் சங்கர் ராஜா கொடுத்த பதிலே நான் சொல்றேன். செத்து போ, இறந்து போ. அவர் சொல்றாரு அப்படி, உனக்கு அந்த வாழ்க்கையை அறிய வேண்டும் என்றால். அதுக்காக நான் சொல்ல வர்றேன். ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இஸ்லாம் சொல்றதை நான் கடைசியா சொல்றேன். நீங்க இந்த இந்த இது போன்ற வீடியோக்களை எப்படி இந்த மாற்று மத சொந்தங்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே போன்று நம்முடைய சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ச்சியாக இஸ்லாத்துக்கு எதிராக என்னவெல்லாம் அவர்கள் எடுத்து வீசுகிறார்களோ அந்த வீசக்கூடிய அனைத்து கேள்விகளையும் உடைத்து எறியக்கூடிய ஒரு சேனலாகத்தான் நம்ம Peace TV Tamil அமைச்சிருக்கிறோம். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னா, மறுமை நம்பிக்கையை வச்சு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாரு, அந்த வீடியோவும் பாருங்க.
நம்ம படிக்கிற டைம்ல அந்த இஸ்லாம் நம்மள்ட்ட காதுல வந்து சேருது. அதுக்கு முன்னாடி கடவுளை பத்தி ஞானம் நமக்கு கிடையாது. என்னோட அண்ணன் கேக்குறாரு, நீ நாளைக்கு இன்கேஸ் மரணிச்சிட்டுனா நீ என்ன பண்ண போற, உனக்கு என்ன நிலை ஏற்படும்? ஒன்னும் ஏற்படாது, அப்படியே போக வேண்டியதுதான். அப்படி கிடையாது. அவர் சொல்றாரு, அப்படி கிடையாது, நீ நிச்சயமா உயிர் தழுவ, நீ திரும்பவும் உன்னை கடவுள் உயிர்ப்பிச்சு உன்னை நன்மை தீமையை பத்தி விசாரிச்சு அதுக்கு உனக்கு பரிசு கொடுப்பான், எல்லாம் தண்டனையை கொடுப்பான் அப்படின்னு. இந்த எலும்பு கூடு அதெல்லாம் பார்த்து கேட்கிறோம். இந்த மாதிரி நாங்க ஆயிடுவோமே, மக்கி மண்ணா போயிருவோம், எலும்பே மக்கி போயிருது அப்படின்னு நான் அதை உதாரணம் சொல்லி கேட்கிறேன் அவர்கிட்ட. அப்போ ஒரு இந்த குரானை காட்டி இந்தா இதை படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை காட்டுறாரு. அதுல என்ன இருக்குன்னா, அந்த குரான் வசனத்துல, நபியே உம்மிடம் வந்து அவர்கள் கேட்கிறாங்க. என்னன்னு கேட்கிறாங்க, நாங்களும் எங்களுடைய முன்னோர்களும் இறந்து மக்கி மண்ணோட போயிட்டாலுமா உங்க கடவுள் உங்களை எழுப்புவான், நீ அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. ஒன்றுமே இல்லாத அற்பமான விந்து துளியில இருந்து நான் உங்களை படைச்சேன், சிந்திக்க மாட்டீங்களா நீங்க? எலும்பா போனாலும் உன்னை உருவாக்குறதுக்கு எனக்கு சக்தி இருக்கு.
பார்த்துட்டீங்களா? உங்காலே பதில் சொல்லிட்டார். ரெண்டு பேருமே உங்கால இருந்து உங்கால ஒருத்தர் உங்கள்ல இருந்து வந்தவர், இன்னொருத்தர் மறுமை வாழ்க்கையை ஆய்வு பண்ணியே வந்தவர். ரெண்டு பதிலையும் கொடுத்துட்டேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அப்படி எங்காளுக்கு பேசின பதிலை கொண்டாந்து கொடுங்க கொடுங்க, நான் அதைத்தான் கேட்குறேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இஸ்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒருத்தன் இறந்து போயிடுறான், இறந்ததுக்கு பிறகு எப்படி அங்கே இன்பங்கள் கிடைக்கும், அங்கே எல்லாமே கிடைக்கும்னு இஸ்லாம் சொல்லுது எப்படி? அதுக்கு திருமுறை ஆமா இருக்குது. அதுக்கு இஸ்லாம் என்ன பதில் சொல்லுது அப்படின்னா, குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும், இல்லா வஜ்ஹ ரப்பி, இறைவன் முகத்தை தவிர அனைத்தும் இந்த அனைத்தும் தரைமட்டமாகும். வானம், பூமி, சூரியன், சந்திரன், இந்த கேலக்சி எல்லாமே மணி. இப்போ ஒவ்வொருத்தனா தனித்தனியா சாகிறது இருக்குது. அதே போன்று இயற்கை பேரிடர்கள்ல சாகிறது இருக்குது. இப்படி மொத்தமாக அழிக்கக்கூடியவன் இருக்குது. மொத்தமாக அழித்த பிறகு இறைவன் மீண்டும் மனித மனிதனை உயிர்ப்பித்து எழுப்புவான். இப்படித்தான் நார்த்தீகர்கள் அங்கே கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் காலத்துல அவர்கள் கேட்கிறார்கள், இறந்து போன மனிதனை எப்படி மீண்டும் உயிர்ப்பிப்பான் என்று கேட்கிறார்கள். ஒன்றுமே இல்லாத ஒன்றிலிருந்து, ஒரு விந்து துளியிலிருந்து அல்லாஹ் உங்களை படைத்தான். அப்படி படைக்கும் பொழுது மீண்டும் உங்களை உயிர்ப்பித்து எழுப்புவதற்கு அவன் ஆற்றல் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? அல்லாஹ் கண்டிப்பாக எழுப்புவான். இந்த உலகத்துல நம்ம ஒரு பொருளை உருவாக்குறோம், ஒரு உருவாக்குறோம், அந்த பொருளை அழிச்சிட்டு திரும்ப ஒரு பொருளை உண்டாக்க முடியுமா இல்லையா? உண்டாக்க முடியும். உங்களால முடியாது. இப்ப இப்ப செல்போன் பேசிக்கிட்டு இருக்கிறோம், செல்போனை தூக்கி போட்டு உடைச்சிடுறோம். இதே போன்று இந்த செல்போன்ல ஒரு செல்லை வச்சு இன்னொரு செல்போனை உருவாக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். இன்றைக்கும் மனிதனுடைய மரபணுக்களை ஆய்வு செய்து ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தான் எல்லாரும் பிறந்திருக்கிறோம், எல்லாருமே அண்ணன் தம்பி அப்படின்னு இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. இதைத்தான் இஸ்லாம் அன்றைக்கே சொல்கிறது. அப்ப வாழ்வியல் நெறியாக இருக்கட்டும், இஸ்லாத்தினுடைய போதனைகளாக இருக்கட்டும், அறிவியல் கருத்துக்கள் கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், இஸ்லாத்துக்கு அறிவியலுக்கு வந்து மோதாது, ஒன்றாகத்தான் இருக்கும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் உண்மையாக இருக்கும் பொழுது அது ஒரு தலைப்பாவே பேசலாம், அறிவியல் உண்மைகள் இஸ்லாத்தின் பார்வையில். அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாம் சொல்கிறது, எப்படி வந்து இறந்து போன செத்து போன நிலத்தை அல்லாஹ் மழையை பொழியை செய்து மீண்டும் உயிர்ப்பிக்கிறானோ, அதுல பயிர் பச்சை பச்சைன்னு வளருதோ, செடிகள் வளர்கிறதோ, அதே போன்று இறந்து போன மனிதனை மீண்டும் அல்லாஹ் உயிர்ப்பிப்பான். ஒன்றுமே இல்லாத ஒன்றிலிருந்து உங்களை உருவாக்கிய அல்லாவிற்கு மீண்டும் உங்களை உயிர்ப்பிக்க முடியாதா? இன்னைக்குமே மனுஷன், ஆனா நீங்க கிரியேட்டர் கிடையாது. மனிதன் மனிதனை உருவாக்குனது அல்லாஹ், அவனால முடியும். எப்படி முடியும்னு கேட்டீங்கன்னா, நீ ஏதாவது ஒரு மனுஷனை உருவாக்கியிருக்கியா நான் கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப இந்த செல்போனை அவர் அந்த செல்போன் மெக்கானிக்கருக்கு தெரியும், பைக் மெக்கானிக்கருக்கு பைக் எப்படி உருவாக்குறதுன்னு தெரியும். அப்ப நம்மளை உருவாக்குற மெக்கானிக்கர் யாரு? அல்லாஹ் தான். அப்ப அவருக்கு தானே தெரியும். நீ உட்காந்துக்கிட்டு எப்படி தெரியும், எப்படி உருவாக்க முடியும், எப்படி உயிர் கொடுத்து எழுப்பி எப்படி பரிசோ தண்டனையோ வழங்க முடியும் என்று நீங்க கேட்டீங்க அப்படின்னா, அப்ப அவர் சொல்ற பதில் தான் முதல்ல இறக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு அதை பத்தி தெரியாது.
உங்களுக்கு மனுஷனை பத்தி தெரியுமா? எப்படி கண்ணை படைக்கணும், மூக்கை படைக்கணும், நாக்கை படைக்கணும், கைகாலை படைக்கணும்னு தெரியாது. இப்போ செல்போன் உள்ளவருக்கு தெரியும். ஏன்னா இந்த செல்போனை யார் உருவாக்குறாரோ அவருக்கு உண்டாக்கியவருக்கு கிரியேட்டருக்கு அதை அது இறந்து போனா, அந்த செல்போன் உடஞ்சு போனா திரும்ப எப்படி அந்த செல்போனை உருவாக்குறதுங்கிறது கிரியேட்டருக்கு தெரியும். நீங்க கிரிய மனுஷனை உருவாக்கல. கேள்வி கேட்கிற யாரும் கிரியேட்டரா? மனுஷனை உருவாக்குனீங்களா? கிடையாது. அதனால உங்களுக்கு தெரியல எப்படி கண்ணு மூக்கெல்லாம் வச்சு திரும்ப எப்படி மண்ணோட மண்ணா போன பிறகு எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்ப எப்படி உருவாக்குறது? கிரியேட்டருக்கு தானே தெரியும். அப்ப அல்லாஹ் தான் கிரியேட்டர். அப்ப இறைவன் சொல்கிறான் எப்படி. அப்ப இந்த உலகத்துல பாக்குறோமா இல்லையா, எந்த பொருளை போட்டு உடைச்சு எந்த பொருளை பேக்கப் செய்யக்கூடிய மைக்கா இருந்தாலும் சரி, போ போட்டிருக்கக்கூடிய கோட்டாக இருந்தாலும் சரி, சட்டையா இருந்தாலும் சரி, கிழிச்சு வீசி சுக்குநூறு ஆக்கிட்டு இன்னொரு சட்டையை கொண்டு வர முடியாதா? அந்த மாதிரிதான் இறந்து போன மனிதனை மீண்டும் உயிர்ப்பித்து இறைவன் கொண்டு வர முடியும். அங்க வச்சு விளக்குவான். அங்க வச்சு இது போன்ற ஆட்களை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது
சும்முன் புஹ்முன் ஹும்யுன் ஃபஹும் லா யுர்ஜிஊன். இவர்கள் செவிடர்கள், ஊமைகள், குருடர்கள். எனவே இவர்கள் நல்வழிக்கு நேர்வழிக்கு திரும்பவே மாட்டார்கள்.
ஏ எவ்வளவு எடுத்து சொன்னாலும் சரி, நம்ம எடுத்து சொல்றது நம்முடைய கடமை. எவ்வளவு எடுத்து சொன்னாலும் சில பேர் நேர்வழிக்கு வர மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் கருத்து குருடர்கள், கருத்து ஊமைகள், என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்கிற மாட்டாங்க. அவங்க நேர்வழிக்கு வர முடியாது. அப்ப நேர்வழிக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆய்வு செய்து பார்த்து எந்த கருத்தாவது இஸ்லாத்தினுடைய கருத்து விஞ்ஞானத்திற்கு எதிராக இருக்கிறதா அப்படிங்கிறதை நீங்க பாருங்க. நம்ம அறிவுபூர்வம், இது அறிவுபூர்வமான விளக்கம் தானே, அறிவற்ற விளக்கமா? இப்ப நம்ம சொல்ல இந்த மாதிரி உங்களால் கேள்வி கேட்டா அவனுக்கு விளக்கம் கொடுங்க. அப்ப நீங்க வந்து திரும்ப வந்து இஸ்லாத்தை வம்புக்கு இழுக்கிறதுக்கு என்ன வேலை? அதே மாதிரி என்னமோ எல்லாம் அதாவது திக்காம திணறாம பிசிறடிக்காம பேசினா உண்மையை நம்பிடுவாங்களா? கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை. எனக்கு ஞானம் இல்லை அதுல சொல்லிக்கிறாங்க. அவருக்கு ஞானம் இல்லைன்னா ஞானம் இல்லைன்னா பேசாம போக முடியானே, அப்படி சொல்லிட்டு போக முடியானே. அப்ப நீங்க ஏன் இஸ்லாத்தை வம்புக்கு இழுக்கிறீங்க? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எந்த நார்த்திகராவது கடவுள் மறுப்பாளர்களாவது மற்ற மதங்களை பற்றி விமர்சித்திருக்கிறார்களா, பேசியிருக்கிறார்களான்னு கேட்கிறார். ஆதாரம் காட்டுங்க அப்படின்னு கேட்கிறார்.
ஹிந்து மதத்தை தவிர மத்த எல்லா மதத்தையும் திட்டாருன்னு ஒருத்தர் பேரை நீங்க சொல்லுங்க. நான் சொல்றது இல்ல சார், நீங்க சொல்லுங்க.
பேசுனாங்களா இல்லையாங்கிற காரணத்துக்கு வரல நானு.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர்களை நல்லா உள்வாங்கிக்க என்னுடைய கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர் இந்து மதம் மட்டுமில்லை எல்லா மதத்தையும் விமர்சித்து பேசுகிறார் அப்படின்னு ஒருத்தர் பேர் சொல்லுங்க சார்.
நான் நிறைய
சார், இப்ப பேர் ஒருத்தர் சொல்றது அந்த கடவுள்களை விமர்சிச்சு அந்த நம்பிக்கையில மத போதர்கள் தப்புன்னா நானும் சொல்லிட்டு போறேன். காட்டுங்க, நீங்க ஐம்பது வருஷத்துல காட்டுங்க. முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு தெரியும், இப்ப எங்க போச்சுன்னு சொல்ல சொல்லுங்க.
விமர்சிச்சுக்கிறாங்க. எத்தனை பேர் விமர்சனம் பண்ணியிருக்கிறார்கள் இஸ்லாத்தை பற்றி? உங்களுக்கு ஒரு குளத்தூர் மணி பேசின வீடியோ ஒரு உதாரணத்துக்கு சாம்பிள், நம்ம அதுக்கு ஏற்கனவே நிறைய பதில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவையும் இதுல இணைச்சு விடுறோம், பார்த்துக்குங்க. அதுக்கு பதிலும் கொடுத்துருக்குறோம். அப்ப குர்ஆனை விமர்சனம் பண்ணி இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணி குளத்தூர் மணி பேசியிருக்கிறார். குளத்தூர் மணியை குளத்துல முக்கி அடிச்சிருக்கிறோம். அப்ப நம்ம Peace TV தமிழுடைய நிறுவனர் முஸ்தபா அவர்கள் இதுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த மாதிரியாகலாம் இருக்குது. இவர் வந்து அடிச்சு பொய் சொல்லுவார், பச்சையா அடிச்சு சத்தியம் கூட பண்ணி பொய் சொல்லுவார். இவர் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணவும் மாட்டார். ஆய்வு பண்ணாம என்ன செய்வார்னாக்கா உட்காந்துக்கிட்டு ஒரு மீடியாவில் பேசுவார். அப்ப இவரை அழைத்து பேசக்கூடிய சேனல்கள் நன்றாக நீங்க அவர் அவருடைய கேள்வி என்னன்னா எதிர்கேள்வி கேட்கறது.
எல்லாத்துக்கும் எதிர் கேள்வி கேட்டா முடிஞ்சு போச்சா? பதில் வேணும்ல. கடைசி வரைக்கும் அவர் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லை. இஸ்லாத்தில் பதில் இருக்கிறது. இந்த மறுஜென்மம் பத்தி நீங்க கேட்டீங்கல்ல, அதை பற்றி இஸ்லாத் தெளிவாக பதில் இருக்கிறது. அவங்களே கேட்கிறாங்க, முன்னாடி செஞ்சது என்ன அப்படின்னா எப்படி மனுஷனுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி என்ன ஜென்மத்துல இருந்தீங்க? உங்க ஆளுங்களே நிறைய போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதற்கு இவங்கள்ட்ட பதில் இல்லை. பதில் இல்லாத பட்சத்துக்கு அடிக்க அடியை தாங்க முடியாத பட்சத்துக்கு டபிள்யூ டபிள்யூ எஃப்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அடி தாங்க முடியலைன்னா இப்படி கையை நீட்டி பாஸ் கொடுப்பாங்க. நீ வந்து அடி வாங்கு, நீ வந்து இவர் அடிச்சுக்க, என்னால இவர் அடிச்சு ஜெயிக்க முடியல என்று சொல்லி இப்படி கையில அடிச்சு பாஸ் கொடுப்பாங்க. இப்படி பாஸ் கொடுக்கும்போது அவர் உள்ள வந்துருவாரு, அந்த வளையத்தை விட்டு இவர் வெளியே போயிடுவார். அப்ப அடி தாங்க முடியாம இஸ்லாத்தை கம்பளுக்கிறது. இஸ்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போயிடும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாஸ் கொடுத்தாலும் பதில் சொல்லிவிட்டு அழகாக சென்றுவிடும். ஆகையால சத்திய மார்க்கத்தை சரியாக புரிந்து கொள்வதற்கு மாற்று மத சொந்தங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை நீங்கள் வழங்கிவிட்டீர்கள். வம்பு கிழக்கிறது முறையாக நீங்கள் சரியான முறையில் ஆய்வு செய்து நீங்க வம்பு கிழக்கணும். இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் உங்களுக்கு பதில்கள் கிடைக்கும் என்பதை இதன் மூலமாக மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அனைவரிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நன்மக்களாக உங்களை நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.